பட்டியல் சமூக இட ஒதுக்கீடு பாதுகாப்பு மட்டுமல்ல, இந்த பட்டியல் சமூகத்தினுடைய அனைத்து வகையான விடுதலை மற்றும் முன்னேற்றம் இதுகளுக்காக பாடுபட்டு கொண்டிருக்கிற, தங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிற, இங்கே வருகை தந்திருக்கிற பெரியோர்களே, உறவுகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இங்கே வருகை தந்திருப்பவர்களை ஒவ்வொருவராக பெயர் சொல்லி வணக்கம் செலுத்த இயலாத கால சூழ்நிலைக்காக வருந்துகிறேன். ஏனென்றால் நம்முடைய தொகுப்பாளர் திரு செந்தில்குமார் அவர்கள் தொடக்கத்திலேயே குறிப்பிட்டார்கள், நேரத்தை கருதி தலைமை அவர்கள் தங்களுடைய தலைமை உரையை சுருக்கிக் கொண்டு வந்திருக்கிற கருத்தாளர்களுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதாக கேட்டுக்கொண்டிருக்கிறார். எனவே அவருடைய வார்த்தைகளுக்கு மதிப்பளிக்கிற விதமாக என்னுடைய வார்த்தைகளை மிக சுருக்கமாக குறிப்பிட விரும்புகிறேன். நான் இங்கிருந்து வந்து புறப்படுகிற போதே நான் குன்னத்தூரிலிருந்து வருகை தருகிறேன். இந்த பஸ் ஸ்டாண்ட்ல திரும்புற பக்கமெல்லாம் சுவத்துல சுவர் விளம்பரம் செய்யப்பட்டிருக்கிறது. எப்படின்னா, பட்டியல் மக்களுக்கான இடஒதுக்கீடு, உள் ஒதுக்கீடு பாதுகாப்பு பேரணி என்று பெரிய அளவிற்கு அருந்ததியர்கள் திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், இடஒதுக்கீட்டை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர்கள் முயற்சிப்பது நமக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அவர்கள் சமுதாயத்தினுடைய அடிமட்டத்திலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். நாம் அவங்களுக்கும் நமக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. இருந்தாலும் நம்மை காட்டிலும் அவர்கள் இன்னும் தாழ்ந்த நிலையில் இருக்கிறார்கள். அப்படி இருக்கிற போது அவர்களுடைய இடஒதுக்கீட்டுக்காக நீங்கள் ஏன் குறுக்க நிற்கிறீர்கள் என்று நிறைய பேர் நம்ம இடத்துல தொலைபேசி மூலமாக கேட்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் வந்துட்டு சொன்னேன், நான் வந்துட்டு போன்ல இதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. இங்கே இப்படி ஒரு கருத்தரங்கு நடக்கிறது, நீங்கள் அதற்கு வருகை தந்தால் உங்களுக்கு தேவையான விவரங்கள் கிடைக்கும், உங்களுக்கு பதில் கிடைக்கும். அது மட்டுமல்ல, பின்னால் நாம் நேரடியாக பேசலாம் என்று குறிப்பிட்டேன். அருமை சகோதரர்களே, இந்த இடஒதுக்கீடு முதல்ல வந்துட்டு இடஒதுக்கீடே கூடாது, திறமை பாழாகிறது என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள் ஒரு காலத்துல. ஆனால் இந்த இடஒதுக்கீடு ஒரு பிச்சை எடுப்பதை போல என்றெல்லாம் யாரெல்லாம் பழித்து தூசித்து பேசிக் கொண்டிருந்தார்களோ அவர்கள் எந்த சத்தமும் இல்லாமல் 10 விழுக்காடு இடஒதுக்கீட்டை பெற்றுக்கொண்டு 3% இருக்கக்கூடிய மக்கள் 10% இடஒதுக்கீட்டு பெற்று அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் 20% இருக்கும் நாம் வெறும் 18 விழுக்காடு இடஒதுக்கீட்டை பெற்று, அது வந்து அம்பேத்கர் இல்லைன்னு அதுவும் இல்லை, அதுக்கு பெரிய நீண்ட வரலாறுகள், போராட்ட வரலாறுகள் இருந்தாலும் அவர் முத்தாய்ப்பாக அவர் வந்து வைத்த காரியம். அப்படி இருந்தாலும் அதையும் பாதுகாத்துக் கொள்ள முடியாத ஒரு சூழல் நமக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஒரு 3 விழுக்காடு அருந்ததியருக்கு உள்ஒதுக்கீடு கொடுப்பது நமக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. ஆனால் அதை உள்ஒதுக்கீடு இல்லாம தனி ஒதுக்கீடா கொடுத்துட்டு போகலாம். இப்ப இந்த எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷன் என்ற ஒரு 10% கொடுத்திருக்காங்க மத்திய அரசாங்கத்துல. வந்து சுப்ரீம் கோர்ட்டே ஒரு வழிகாட்டுதல் கொடுத்திருக்கிறது, 50% மேல் நீங்கள் வந்து இடஒதுக்கீடு வழங்கக்கூடாது என்று. ஆனால் இன்றைக்கு 69% எல்லாரும் வந்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ எப்படி அது முடிகிறது? சட்டத்தை மீறி அவர்களுக்கு செய்ய முடிகிறது, நமக்கு மட்டும் ஏன் முடியவில்லை? சரி, இந்த இடஒதுக்கீடு இன்றைக்குத்தான் வந்ததா அப்படின்னா 2000 ஆண்டுகளாக இந்த இடஒதுக்கீடு இருந்து கொண்டிருக்கிறது. இந்த இடஒதுக்கீடு 2 சட்டங்களின் அடிப்படையில் இருக்கிறது. அதை மாத்திரம் நான் தொட்டுவிட்டு, விளக்கமாக சொல்லவில்லை, தொட்டுவிட்டு நான் விடைபெறுகிறேன். ஒரு காலத்தில் ஒரு சட்டம் இருந்தது, அது பிராமணிய சட்டம். பார்ப்பனர்களுக்கு ஒரு சட்டம் வைத்திருந்தார்கள், மனுநீதி சட்டம் என்று சொல்லலாம். அந்த ஒரு சட்டம். இன்றைக்கு இருக்கிற சட்டம் நம்முடைய அருமை தலைவர் அம்பேத்கர் அவர்கள் கொண்டு வந்த அரசியலமைப்பு சட்டம். இந்த 2 சட்டங்களின் அடிப்படையில் தான் எல்லா ஒதுக்கீடுகளும் கொடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஒரு காலத்தில் பிராமணர்கள் அவர்களுடைய சட்டத்தின் அடிப்படையில ஒரு இனத்திற்காக, ஒரு வர்க்கத்திற்காக மட்டும் இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டது. பிராமணர்கள் ஒரு காலத்தில் இந்த நாட்டினுடைய எல்லா செல்வத்தையும் அனுபவிக்கலாம், அவர்களுக்கென்று எத்தனையோ சலுகைகள் கொடுக்கப்பட்டுக் கொண்டிருந்தது. அவர்கள் மட்டும்தான் கல்வி கற்க முடியும், சூத்திரர்கள் கல்வி கற்க முடியாது. நான் சூத்திரர்கள் கூட இல்லை, சூத்திரருக்கும் கீழே பஞ்சமர்கள். சூத்திரர்களே கல்வி கற்க முடியாது என்று சொல்லுகிற போது பஞ்சமர்கள் எங்கே போய் கல்வி கற்பது? ஆங்கிலேயர்கள் இந்த நாட்டிற்கு வந்தபோது செங்கல்பட்டு மாவட்டத்திலே ஒரு கலெக்டர் இருந்தார். அவருக்கு அயோத்திதாசர் அவர்கள் ஒரு கடிதம் எழுதுகிற போது பறையர்களுடைய நிலைமை எவ்வாறு இருக்கிறது என்பதாக எழுதுகிறார். அப்படி அதிலே குறிப்பிடுகிறார், நான் எல்லா இடங்களிலும் சுற்றி பார்த்தேன், மாவட்டம் முழுவதும் மாநிலம் முழுவதும் சுற்றி பார்த்தேன், பறையர் இனத்தில் கல்வி கற்பவர்களே கற்றவர்களே கிடையாது என்பதாக அவர் தன்னுடைய குறிப்பிலே எழுதுகிறார். எனவேதான் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் சமுதாய ரீதியிலும் ரொம்ப அடிமட்டத்தில் இருப்பவர்களுக்கு ஒரு லிப்ட் கொடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த இடஒதுக்கீடு 52 அரசியலமைப்பு சட்டம் மூலமாக நமக்கு வழங்கப்பட்டது. ஆனால் அந்த காலத்தில் பிராமணர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த சலுகையாக இருக்கட்டும், அந்த இடஒதுக்கீடாக இருக்கட்டும், இப்பொழுது கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த ஒதுக்கீடாக இருக்கட்டும், இரண்டு பொருளாதார அடிப்படையில் கொடுக்கப்படவில்லை, இரண்டுமே சாதி அடிப்படையில் தான் கொடுக்கப்பட்டது. நேரு அவர்கள் சொல்லுகிற போது கூட வந்து எக்கனாமிக்கல் ஃபேக்டர் is flexible, அது மாறக்கூடியது.
It is no rigid. அதுக்கு வந்து ஒரு கட்டு கிடையாது. ஒரு ஏழையாக இருப்பவன் நாளைக்கு பணக்காரனாக முடியும். ஆனால் இந்த சமுதாயத்துல அடிமட்டத்துல மிக நாயை விட பன்றியை விட கேவலமாக எண்ணப்பட்டு கொண்டிருக்கிற இந்த சமுதாயம் எல்லா காலத்திலும் இப்படித்தான் இருக்கும். அவர்களுக்கு என்று அவன் வந்துட்டு எல்லாம் மாறலாம், மதம் மாறலாம், மொழி மாறலாம், எதுனாலும் மாறலாம். ஆனால் சாதி மாற முடியாது. அவன் மேல் இவன் கீழ் என்று ஏணிப்படி வரிசையிலே ஆயிரக்கணக்கான ஏழு படிகளை வைத்து கடைசி படிகளிலே இவன் வைத்திருக்கிறான். அவனை நாம் லிஃப்ட் பண்ணணும். அதனால வந்துட்டு பொருளாதார அளவுகோல் இல்லை, அது சாதி அடிப்படையில் இருக்கக்கூடிய அளவுகோல். அதன் அடிப்படையில் இந்த இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும் என்பதாக குறிப்பிட்டார்கள். எனவே அப்படி கொடுக்கப்பட்ட இடமாயிலும் 18%, அந்த 18 விழுக்காடு நமக்கு இன்று பூர்த்தியாகி கொண்டிருக்கிறதா? புள்ளி விவரங்கள் சொல்லுகிறது. முற்பட்ட வகுப்பை சேர்ந்தவர்கள் பிராமணர்கள், அவர்களுக்கு இடஒதுக்கீடு இல்லாத போதே 80%, 70 விழுக்காடு, 80 விழுக்காடு அவர்கள் தான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு 18% கொடுத்த போதும் கூட இந்த 18ஐ முழுமையாக அவர்கள் அமல்படுத்தவில்லை. இந்த fourth grade, third grade, fourth grade இவைகளில் தான் அவர் அதை ஓரளவிற்கு அமல்படுத்திக் கொண்டிருக்கிறார்களே ஒழிய முதல் வகுப்பு, இரண்டாம் வகுப்பு எந்த இடங்களும் முழுமையாக இந்த 18% அவர்கள் பயன்படுத்தவில்லை. அதே மாதிரி இந்த இனத்திற்காக ஒதுக்கப்படுகிற பல்வேறு நிதிகள் செலவழிக்காமையே திருப்பப்படுகிறது. இடங்கள் எத்தனையோ வந்து நம்முடைய இன்றைக்கு இடஒதுக்கீட்டை பற்றி மாத்திரம் நாம் பார்க்க போகிறோம். கிறிஸ்தவ தலித்தர்கள் அவருடைய பிரச்சனைகள் இருக்கிறது, பஞ்சமி நிலம் அந்த பிரச்சனைகள் இருக்கிறது. இவைகளை பற்றியெல்லாம் நாம் கருத்தோடு சிந்திக்க வேண்டும். ஆனால் சிந்திப்பவர்கள் சிந்திக்காமல் இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் நம்முடைய இளைஞர்கள் அவர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு விழிப்புணர்வு வராமல் இருப்பது மிகவும் ஒரு துரதிருஷ்டவசமான நிலைமையில் இருக்கிறோம். இங்கே வந்து இப்போ ஓய்வு பெறுகிற நிலைமையில ஓய்வெடுத்துக் கொண்டிருப்பவர்கள் உற்சாகமாக வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களை காணவில்லை. இருந்தாலும் அவர்களை திரட்டி அவர்களுக்கு விழிப்புணர்வு ஊட்டுவது நம்முடைய கடமையாக இருக்கிறது. எனவே அன்பார்ந்த பெரியவர்களே, நாம் இந்த அமைப்பு நாம் ஏன் இதை இழந்து கொண்டிருக்கிறோம்? விழித்துக் கொண்டவரெல்லாம் பிழைத்துக் கொண்டார் என்பதை போல நாம் எப்பொழுது ஒன்று சேராமல் இருக்கிறோமோ, ஒன்று சேராத வரைக்கும் நம்முடைய விடுதலையை நாம் பெற முடியாது. எந்தெந்த சமூகங்கள் ஒன்று சேர்ந்ததோ அவைகள் எல்லாம் விடுதலையானது. நான் ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் சொல்லி நான் விடைபெறுகிறேன். நான் ஆசிரியராக பணியாற்றி பணி நிறைவு பெற்றவன். நான் ஆசிரியர் சங்கத்திலே பொறுப்பிலே இருந்தேன். அப்ப வந்து ஆசிரியர் சங்கத்திலே இன்றைக்கு பென்ஷன் பெற்றுக் கொண்டிருக்கிறேன். ஒரு காலத்தில் காமராஜர் அவர்களிடத்துல பென்ஷனர் சங்கத்திலிருந்து போய் ஒரு கோரிக்கை வைத்தார்கள். ஐயா, எங்களை நீங்கள் அனாதை லிஸ்ட்ல சேர்த்தணும், ஆசிரியர்களை அனாதை லிஸ்ட்ல சேர்த்தணும் அப்படின்னு சொன்னாருங்க. என்னப்பா, நான் வந்துட்டு ஆசிரியர்களை வந்து தெய்வத்துக்கு சமமாக மதித்துக் கொண்டிருக்கிறோம், அவர்களுக்கு தனி மரியாதை வைத்திருக்கிறோம், அவர்களை போய் நீ அனாதை லிஸ்ட்ல சேர்த்த சொல்றிய அப்படிங்கிற போது அவங்க சொன்னாங்க, நீங்க மரியாதை வச்சிருக்கிறதெல்லாம் நல்லதுதாங்க, நாங்க சந்தோஷப்படுறோம். ஆனா அனாதைகளுக்கு 20 ரூபாய் பென்ஷன் கிடைக்கிறது, எங்களுக்கு 12 ரூபாய் பென்ஷன் கிடைக்கிறது. அதனால எங்களை அனாதைன்னு சொன்னாலும் பரவாயில்ல, நீங்க அனாதை லிஸ்ட்ல வைங்க அப்படின்னு அவங்க கேட்டாங்க. அப்புறம் அப்படியா அப்படின்ட்டு அவர் அதை மாற்றினார் அப்படின்னு வந்துட்டு பார்க்கிறோம். ஆனா இதைய மத்திய அரசாங்கத்திற்கு இணையான எங்களுக்கு ஒரு சம்பளம் கொடுக்க வேண்டும் என்று ஆசிரியர் சங்கங்கள் 46ல கோரிக்கை வச்சாங்க. எத்தனையோ சங்கங்கள், அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு சங்கங்கள், 36 சங்கங்கள் இருக்கிறது மற்ற மாநிலத்துல, வேற துறைகள் எல்லாம் இல்லாம அத்தனை பேரும் தனித்தனியா வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா 85ல தான் ஒரு ஞானம் வந்தது. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்ம ஒற்றுமை நீங்கள் அனைவருக்கும் தாழ்வு, நன்றிது தேர்ந்தெடுதல் வேண்டும், இந்த ஞானம் வந்தால் நமக்கு பின்னது வேண்டும். இந்த ஞானம் அப்பதான் வந்தது. அப்பதான் எல்லாரும் வந்துட்டு என்ன செஞ்சாங்கன்னா தங்களுடைய சங்க வேறுபாடுகளை மறந்து எல்லாத்தையும் விடுதலை போராட்டத்தை அவங்க நினைவு கூர்ந்தாங்க. விடுதலை போராட்டம் அப்படித்தான் பல்வேறு தனிப்பட்ட முறையில போராடி கொண்டிருந்தார்கள். ஒரு கட்டம் வந்தபோது நமக்குள்ள முஸ்லீம் லீக் கொடி, காங்கிரஸ் கட்சியினுடைய கொடி, கம்யூனிஸ்ட் கட்சி கொடி எல்லாவற்றையும் ஒரே கம்பத்தில் பறக்க வைத்து எங்களுடைய கொள்கை கொடிகள் வேறாக இருந்தாலும் இன்று எங்களுடைய நோக்கம் ஒன்றுதான், இந்த வெள்ளையர்களை எதிர்த்து வெளியேற்ற வேண்டும் என்று ஒரே கொடியில் கொடி வைத்தார்கள், சுதந்திரம் பெற்றார்கள் என்று நாம் படிக்கிறோம். அதே மாதிரி இந்த ஆசிரியர் சங்கங்கள், அரசூழியர் சங்கங்கள் எல்லாம் சேர்ந்து கோரிக்கை வைக்கிற போது அந்த 47ல வைத்த கோரிக்கை 88இல் நிறைவேறியது. எனவே நம்முடைய ஆதி திராவிடர்கள் அல்லது பறையர்கள் அமைப்பு என்று பார்த்தோம்னா நிறைய அமைப்புகள், ஆயிரக்கணக்கான அமைப்புகள் இருக்கிறதை நாம் அறிகிறோம். ஆனாலும் எல்லாரும் அவரவர்கள் அவரவர்கள் ஆங்காங்க அங்கங்க திட்டு திட்டாக சில வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். திட்டு திட்டாக வேலை செய்தாலும் பரவாயில்லை, ஒருவர் ஒருவரை குறைபாடி கொண்டு, ஒருவர் ஒருவரை பற்றி மோசமாக பேசிக்கொண்டு இப்படி இருக்கிற நிலைமை இருக்கிறது. இவைகளையெல்லாம் நாம் வேறுபட்டு எந்த இனத்தினுடைய விடுதலைக்காக நாம் நிற்கிறோமோ நாம் நம்முடைய வேறுபாடுகளை எல்லாம் கலைந்து எல்லாம் ஒரு குடையின் கீழ் சங்கங்கள் இருக்கலாம், ஒன்றுபட்டு ஒரே கோரிக்கைக்காக ஒன்றுபட்டு நின்றால் நம்முடைய கோரிக்கைகளை வென்றெடுக்க முடியும். அந்த அடிப்படையில் தான் நம்முடைய பட்டியல் இனத்து மக்களுடைய நலன்களை பாதுகாக்க முடியும், அவர்களுடைய விடுதலையை பெற முடியும். அதற்கு இங்கே வந்திருக்கிற நம்மால் நாம் முயற்சிக்கிற போது கூட்டமெல்லாம் ரொம்ப குறைவா இருக்குது அப்படின்னு ரொம்ப மனசுக்கு இதை வந்து செந்தில் அவர்களும் நம்முடைய அருமை சகோதரர் பாஸ்கர ராஜா அவர்களும் நிறைய கஷ்டப்பட்டு இருக்கிற இந்த ஒரு வாரமா நிறைய வந்து வேலை செய்து கொண்டிருந்தார்கள். இருந்தாலும் இப்படி குறைவா இருக்குது அப்படிங்கிறது வந்து கஷ்டமா தான் இருக்கு. ஆனால் நீங்கள் ஒன்றை நினைத்துக் கொள்ளுங்கள், powerful minority is mightier than powerless மெஜாரிட்டிம்பாங்க. அதனால பவர்ஃபுல் மைனாரிட்டி, நாங்கள் கூட்டமாக இருப்பதை விட கூர்மையாக இருக்க விரும்புகிறோம் என்று ஒரு எழுத்தாளர் சொன்னார். அதனால வந்திருப்பவர்கள் எல்லாரும் பல ஆயிரம் பேருக்கு சமமானவர்கள். இவர்கள் பல ஆயிரம் பேரை திரட்ட முடியும். எங்கெங்க கேரளாவிலிருந்து, சென்னையிலிருந்து, பல்வேறு இடங்களிலிருந்து, கடலூர்ல இருந்தெல்லாம் நிறைய அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவருடைய உணர்வுகளை காட்டுகிறது. எனவே இந்த அம்சத்தை பற்றி பட்டியல் இனத்திற்கு நம்ம இந்த 3% என்ன பாதிக்கப்படுகிறோம், எதனால் அவர்களுக்கு வந்து சலுகை வேண்டும் என்று சொல்கிறோமா, அல்லது எந்த அடிப்படையில் அதை கொடுப்பது, நாம் எப்படி இதை பாதுகாப்பது என்பதை பற்றியெல்லாம் விரிவாக பேச இருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு வழிவிட்டு நம் உரிய நேரத்தில் இந்த கூட்டத்தை முடித்து மீண்டும் தொடர்ந்து இந்த பணிகளை நம்ம இடங்களில் போய் செய்யலாம் என்று கேட்டுக்கொண்டு நன்றியோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.